ரஜினிகாந்தின் பிறந்த நாளை முன்னிட்டு ரசிகர்கள் எப்படியாவது அவரை சந்தித்து ஒரு வாழ்த்து சொல்லி விட வேண்டும் என அவரது வீட்டிற்கு முன் காத்து கிடந்தனர். தலைவா ஒருமுறை வந்து முகத்தை காட்டுங்கள் என்று ரசிகர்கள் அவரை பார்க்க காத்திருந்த நிலையில், அவர் வீட்டில் இல்லாததால் ரசிகர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். இதுகுறித்து செய்யாறு பாலு யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்துள்ளார். அதில், ரஜினி ஒரு காலத்தில் தனது பிறந்த நாளில் ரசிகர்களை சந்தித்து வந்தார். அதன் பிறகு அவரின் பிறந்த நாளுக்கு முன்பாக பத்திரிக்கையில் நாளை ரஜினிகாந்த் இமயமலை பயணம். இதனால் ரசிகர்கள் யாரும் வீட்டுக்கு வரவேண்டாம் என்று ஒரு அறிவிப்பு வரும். இதற்கு காரணம் எண்பது காலகட்டத்தில் ஒரு பிறந்த நாளில் ரஜினி ரசிகர்களை சந்தித்து புகைப்படம் எடுத்துள்ளார். அப்போது அவரை சந்தித்துவிட்டு சென்ற மூன்று ரசிகர்கள் விபத்தில் சிக்கி உயிரிழந்தார்கள். மூன்று பேரை பறிகொடுத்த அவர்களின் தாயார் கேட்ட கேள்வி என் காதிலேயே இருக்கிறது. இதனால் தான் என் பிறந்த நாளில் நான் ரசிகர்களை சந்திப்பது இல்லை என்று ரஜினி ஒரு நிகழ்ச்சியில் சொல்லி இருந்தார் என்று செய்யாறு பாலு அந்த பேட்டியில் கூறியுள்ளார்.